Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் ஒரு சிறப்பு என்னன்னா, ஆடி மாதத்தில் ரொம்பவே சிறப்பான தேய்பிறையில் கார்த்திகை விரதமானது வருது. ஸோ கார்த்திகை விரதம் வரக்கூடிய நாளைய ஆடி ஞாயிறு சாதாரண நாள் கிடையாது. இந்த ஆடி ஞாயிறு ரொம்ப சிறப்பானது என்று சொல்லலாம். இந்த சிறப்பான ஆடி ஞாயிறில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது தீராத கஷ்டத்தையும் தீர்த்து வைக்க ஆடியில் நாளை நாள் கார்த்திகையில் விரதம் முருகப்பெருமானை வேண்டி இப்படி இருக்கிறது நல்லது. ஸோ முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆடியில் கிருத்திகையுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது கார்த்திகை விரதத்துடைய சிறப்பையும், கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும், அதனால் கிடைக்கக்கூடிய பலனையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த நாளுடைய சிறப்பை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த நாளுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தோஷங்களை நிவர்த்தி செய்து தடைகளை தகர்த்தெறிந்து பக்தர்கள் நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பிக்க வைக்கக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் எந்த பெருமான் பார்த்திங்கன்னா அது இந்த மிக முக்கியமான முருகப்பெருமானை சொல்லலாம். ஸோ கண்கண்ட கடவுள் கந்த பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் தான் ஆடியில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். பொதுவாக கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. அதுலேயும் ஆடியில் வரக்கூடிய கார்த்திகை என்று விரதம் இருந்தால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும் என்று சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆடி கார்த்திகையில் யாரெல்லாம் அவசியமாக விரதம் இருக்க வேண்டும், கார்த்திகை விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், அனைத்து தாள்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆடி கார்த்திகை விரதத்தை நாளைய ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆடி மாத கார்த்திகை ஆடியுடைய நான்காம் தேதி நாளை நாள் ஆடி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இது வந்து ஆங்கில தேதிப்படி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ ஆடி கார்த்திகை தினமான நாளை நாள் குறிப்பாக நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முருகப்பெருமானை வேண்டி நான் சொல்கிற மாதிரி விரதம் இருக்கணும். திருமணம் நிச்சயிக்கப்பட்டவங்களும் விரதம் இருக்கலாம். நல்லபடி திருமணம் நடக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கலாம். அப்புறம் செவ்வாய் தோசை விடுறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். இதே போல் சில பேர் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் அதிகப்படியான விரக்தியோடு உங்களுடைய வாழ்க்கை நடத்தி வருவீங்கள்ல, அப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விரக்தி இல்லாமல் இருக்க விரதம் இருக்கலாம். வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருப்பவர்களும் முருகப்பெருமானை நினைத்து இந்த தினத்தில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஸோ மன உறுதியை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி முருகன் வழிபாட்டில் உடனடியாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். அந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு ஏற்ப இந்த விரதம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த விரதத்தை கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற மாதிரி நாளை நாள் இருந்து பாருங்கள். எப்போதும் போல் விரதம் என்றால் முந்தைய நாளை வீட்டை சுத்தப்படுத்தி விட்டு பூஜையை சுத்தப்படுத்தி விட்டு தயாராகி கொள்ளுவோம்ல, அதே மாதிரி இந்த டைமும் நாளை நாள் விரதத்துக்கு இன்றைய நாளே எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாளை அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு நீராடிருங்க. முடிந்தால் முருகப்பெருமான தரிசனம் செய்ய கோவிலுக்கு செல்லுங்க. இல்லை என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு அரளிப்பூவால் அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை படைத்து நெய்தீபம் ஏற்றி வைத்து உங்களோட விரதத்தை காலையில் நாளை நாள் தொடங்குங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்றால் ஆடி கார்த்திகையான நாளை தினத்தில் எதுவுமே சாப்பிடாம இருந்து மாலை ஆறு மணி வரை விரதம் மேற்கொள்ளணும். மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து விரதத்தை முடித்துவிட்டு உணவருந்தணும். வெறும் வயிற்றோடு விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வெறும் பால் பழம் மட்டும் கொடுத்து விரதத்தை மேற்கொள்ளலாம். அதுவும் முடியாதவங்க மூன்று வேளை சாப்பிட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்தாலும் அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஸோ கார்த்திகை தினத்தன்று, அதாவது கார்த்திகை விரத தினமான நாளை நாள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் இப்படிப்பட்ட பாடல்களை ஒலிக்க செய்து உங்கள் காதுகளில் கேட்பது புண்ணியத்தை தேடித்தரும். நீங்கள் குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருப்புகழில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடலை முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி ஒரே ஒரு முறையாவது உங்கள் வாயால் உச்சரிக்க வேண்டும். கட்டாயம் அடுத்த ஆடி கார்த்திகைக்குள் உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கான திருப்புகழ் பதிகம் வந்து இப்போ சொல்கிறேன். அது வந்து திருச்செந்தூர் திருப்புகழ் பதிகம். அதை தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணி கண்டிப்பாக வந்து இதை சொல்லுங்கள். வாங்க என்னங்கிறத சொல்கிறேன். விரல் மாறா நினைந்து மலர்விழி சிந்த மிகவனி லிந்து வயில்கையா மிதவடை வந்து தழல் போல வென்ற வினைமதர் தந்தம் வசை கூற குறவனர் குன்றி லுயர் போத கொண்ட கொடிதன துன்ப மயில் தீர குளிர்மறையின் கண்ணமலை தந்து குறைதீர வந்து குறுகாயே மறிமுகுணந்த இறையன் மகிழ்ந்து வழிபாடு தந்தமையதியலியே மலைமாவு சித்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதரே அரில அறிந்து நானுறுதலுறிஞ்சி மடிய சடஞ்சவனே அழகென செம்பன் மயில்மே அமர்ந்து லைவ உகந்த பெருமாளே. இதுதான் அந்த திருச்செந்தூர் திருப்புகழ் ஸ்லோகம். இந்த பாடல் இப்போ நான் சொன்னதல்ல, இதை மனதார உச்சரித்து விட்டு அப்படி உங்களுக்கு எந்த பாடல் வந்து உச்சரிக்க முடியவில்லை அப்படின்னா, அதாவது இப்போ நான் சொன்ன பாடலை மனதார உச்சரிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு எந்த பாடல் உச்சரிக்க முடியுதோ அதை வந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து உச்சரிங்க. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானை பார்த்து மனதார இதையாவது சொல்லுங்க. உன் கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையை எனக்கு தந்து திருமண வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டாலே இந்த திருப்புகழ் சொன்னதுக்கான பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால் நான் சொன்ன பாடலை மனதார உங்களுக்கு சொல்ல முடியல புரியல அப்படின்னா இந்த ஒரு மாதிரியாவது வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது உன் கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையை எனக்கு தந்து திருமணம் வந்து எனக்கு அமைக்க வேண்டும், அதாவது திருமண வாழ்க்கையை நீ அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மனமுருகி இந்த மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி நீங்கள் பண்ணாவே பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். உங்களுக்கு வேலையில் முன்னேற்ற வேண்டும், தொழில் முன்னேற்ற வேண்டும், குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்ற வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், அதிகப்படியான வருமானம் கிடைக்க வேண்டும், மன உறுதி அதிகரிக்க வேண்டும். இந்த மாதிரி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை ஆடி கார்த்திகை நட்சத்திரமான நாளை நாள் வைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி கார்த்திகை தினத்தில் எல்லாரும் சிறப்பாக வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய அருளாசியை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் இதை பற்றிய தாள்களை முழுசாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து அடைஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடியில் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த கார்த்திகை விரதம் இருந்து பயனடையட்டும். ஸோ ஆடி கார்த்திகையில் நாளை நாள் இந்த விரதம் இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் வீடியோவை. இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தகவல்கள்லாம் இனி வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்னும் ஆடியில் நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. ஆக்சுவலி நாளை நாள் ஆடி ஞாயிறு, அதில் கூழ் ஊற்றக்கூடிய விஷயம் வந்து செய்யணும். அதை பற்றிய தகவல்களும் நான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.